எங்களை விட சொல்லுங்க, நான் என்ன விட சொல்லுங்க, பிடிக்க மாட்டேன் உங்களை, நான் போயிடுறேன். ரொம்ப சின்ன துவா சார், ரொம்ப பெருசுலாம் இல்ல. சொல்ற நான் இதை சொல்றது உங்களுக்கு ஏன் அந்த புரிதல், நான் அனுபவிச்சதை சொல்றேன். இன்னைக்கு எனக்கு அப்படியே எனக்கு அப்படியே என்ன வாழ்வா சாவா நிலையில நின்னு சொன்னது அது. அது ரொம்ப பெரிய துவா இல்லை. உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. பெண்களே, உங்களுக்கான ஆயுதம் அது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, அத்துலா அத்து அத்துஆ சிலாஹுல் முஃமின், சிலாஹுல் முஃமின், மூமினுடைய ஒரு கவசம் அது அப்படிம்பா. பெருமானார் சொன்னாங்க, அந்த துவாவை சொல்லிடுறேன், அல்லாஹும் மக்ஃபினீஹிம் பிமா ஷிஅ்த. அவ்வளவுதான் துவா. அல்லாஹும் மக்ஃபினீஹிம் பிமா ஷிஅ்த. யா அல்லாஹ், இவர்களுடைய விஷயத்தில் எப்படி நீ எனக்கு பாதுகாப்பாக ஆக வேண்டுமோ நீயே போதுமானவன். அந்த வார்த்தை மட்டும்தான். இந்த வார்த்தையை சொன்னா அல்லாஹ் உன்னை அப்படியே அப்படியே இந்த உலகத்தில் இயற்கையை கூட மாற்றி அல்லாஹ் நமக்குரிய சாதனங்களை செய்து தருவான். அந்த இப்ப